தமிழ்நாட்டின் பல தொகுதிகளில் மாறுபட்ட வாக்கு சதவிகிதம். தூத்துக்குடியில் 11% வரை வாக்குப்பதிவில் மாற்றம் ஏன்? தற்போது நம்முடன் ஷபீர் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஷபீர். நேற்று வாக்குப்பதிவு சதவீதத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இரவு 7 மணிக்கு வந்த சதவீதத்திலும் நள்ளிரவு 12 மணிக்கு வந்த சதவீதத்திலும் நிறைய வேறுபாடுகள் உள்ளது. ஏன் இந்த வேறுபாடுகள் ஏற்பட்டது? விவரங்கள்.
பொதுவா இந்த வாக்கு சதவீத இதுல வந்து ஒரு சின்ன வேரியேஷன் இருக்கும். ஏன்னா சில இடங்கள்ல போலிங் வந்து ஒரு 6 மணிக்கு மேல கூட நடந்திருக்கலாம். ஸோ அதனால அந்த வேரியேஷன் இருக்கும். பட் இதுல ஒரு 10 தொகுதிகள்ல அந்த வேரியேஷன் அப்படின்றது ஒரு 4% இருந்து 10% வரைக்கும் வந்து ஒரு ஜம்ப் இருக்கு அப்படின்னும் போது அதுல ஏதோ ஒரு விதமான ஒரு குழப்பம் என்பது ஏற்பட்டுருச்சு. இது தேர்தல் ஆணையம் கவனித்திருக்க வேண்டும். ஏன்னா தேர்தல் ஆணையத்திலிருந்து சென்ட்ரலி வரக்கூடிய டேட்டாவில இருந்தும் அதே போல டிஸ்ட்ரிக்ட் வைஸ், அதாவது தொகுதி வாரியாக வருகின்ற டேட்டாவிலேயே வந்து அந்த வேரியேஷன் இருக்கிறதுனால அது ஒரு மிகப்பெரிய குழப்பமாக மாறி இருக்கிறது. குறிப்பாக கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்த டேட்டா 71% அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்த டேட்டால அது 64% மாறி இருக்கிறது. அப்படின்னும் போது எப்படி குறையும் அப்படின்ற அந்த கேள்விதான் வந்து முதல்ல எழும். ஸோ இந்த மாதிரி குழப்பங்கள் தான் வந்து எலெக்ஷன் கமிஷன் தவிர்த்திருக்க வேண்டும். ஆனால் அதை ஏன் எலெக்ஷன் கமிஷன் சரியாக செய்யவில்லை அப்படின்றதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இன்னொரு பொதுவான விஷயம் என்னன்னா, இந்த தேர்தல் வந்து பீஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சிருக்கு. பல இடங்கள்ல வாக்காளர்களுடைய பெயர்கள் வந்து அந்த பட்டியல்ல இல்லை அப்படின்ற அந்த புகாரும் எழுந்த போது அதை அட்ரஸ் பண்றதுக்கு பல இடங்கள்ல வந்து ஆபீசர்ஸ் கொஞ்சம் டிலேடா வந்தாங்க, அல்லது ஆபீசர்ஸ் வந்து அங்க இல்ல, அதை யாருமே வந்து அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல அந்த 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 விஷயம் என்பது இருந்துச்சு அப்படின்றது பல பூத்லயும் பல பகுதிகள்லயும் நம்மளால கேட்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த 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 மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய நடவடிக்கைகள்ல இருந்த ஒரு சுணக்கம் தான் வந்து இதற்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு டேட்டா அப்படி கம்பைல் பண்றாங்க அப்படின்றது அவங்க எலெக்ஷன் நடத்துறது முதல் முறையாக நடத்தவில்லை. இது வந்து காலங்காலமாக தேர்தல் ஆணையம் அதை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணும்போது அதுல கூடுதல் கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். அந்த டேட்டாவில எந்த விதமான ஒரு வேரியேஷனும் இருக்கக்கூடாது அப்படின்றது முதல் விதி. அதை அவர்கள் சரியாக செய்யவில்லை அப்படின்றது ஒரு குழப்பத்திற்கு அது காரணமாக அமைந்திருக்கிறது. இப்போ அரசியல் கட்சிகள் வந்து இதுல இந்த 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 தேர்தல் முடிவுகள் வரும்போது அல்லது அந்த தேர்தல் முடிவுகள் மீதே வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் வந்து அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையமே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறதா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இதுல இருந்து எழுகிறது. ஏன்னா பொதுவா ஒரு ஓவரால் டேட்டா வர்றதுக்கு ஒரு நாள் லேட் ஆகும், அல்லது ஒரு நாள் வந்து உங்களுக்கு அவங்க எடுத்துப்பாங்க, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 6 to 7 hours அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. பட் இந்த டேட்டா இமீடியட்டா வந்த டேட்டாவுக்கும் அதுக்கப்புறம் வர டேட்டாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த வேரியேஷன் அப்படின்றது பல கேள்விகளை எழுப்பும். இது எலெக்ஷன் கமிஷன் இமீடியட்டா அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு இஷ்யூ. இன்னைக்கு தேர்தல் ஆணையர் இது குறித்து பத்திரிகையாளர்களை சந்தித்து அதற்கான விளக்கத்தை அவர் கொடுத்தார் அப்படின்னா அந்த விளக்கம் என்னவாக இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன் இந்த மாதிரியான ஒரு வேரியேஷன், எதற்காக இது இப்படி இருக்கு, இல்லைன்னா இதை அட்ரஸ் பண்ணாம அவங்க விட்டாங்கன்னா இது வந்து ஒரு ஸ்பெகுலேஷனாக மாறும். அதுக்கப்புறம் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க வந்து அவங்க பாட்டுக்கு அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அது ஒரு குழப்பமான சூழலுக்கு தான் வந்து அது இட்டு செல்லும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஷபீர், இப்போ வந்து மதுரை, திருச்சி இந்த மாதிரி இடங்கள்லையுமே நிறைய வாக்கு சதவீதங்கள்ல வந்து முரண்பாடு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது சென்னைக்குமே நிறைய வாக்கு சதவீதங்கள் வந்து குறைவா இருக்கு. இதுக்கு என்ன காரணமா பார்க்கப்படுது?
இல்ல, சென்னையில வந்து நீங்க நேத்து மத்தியானம் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் என்பது ரொம்ப குறைவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த 7 மணி டேட்டா வந்த உடனே அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 68%, 69% என்ற அடிப்படையில இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா எப்படி இந்த அளவுக்கு ஒரு ஜம்ப் இருக்கு அப்படின்னு. இதற்கு 2-3 காரணங்கள் இருக்கலாம் அப்படின்றது களத்துல இருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஒண்ணு வந்து மக்கள் கொஞ்சம் வெயில் அடங்கினதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஈவினிங்க்கு அப்புறம் வந்து பல வாக்குச்சாவடிகள்ல அவங்க நின்று வாக்களித்திருக்கிறார்கள். அது ஒரு காரணமாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த பூத் மேனேஜ்மெண்ட் மூலமாக பல பேர் யார் யாரெல்லாம் வந்து வாக்களிக்காமல் இருந்திருக்கிறார்களோ விடுபட்டவர்களுடைய பெயர்கள் எல்லாம் பார்த்து அவங்களை எல்லாம் வந்து வாக்குச்சாவடிகளுக்கு அழைத்து வந்த ஒரு நடவடிக்கை அப்படின்றதும் வந்து ஒரு விஷயமாக இருந்துச்சு. பட் இது எல்லாம் செய்திருந்தால் கூட வந்து உங்களுக்கு அந்த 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 டேட்டா கம்பைலேஷன்ல வந்து கூடுதல் கவனம் செலுத்தி இருக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய வேலை. அதுதான் வந்து தேர்தல் ஆணையத்துடைய ஒரு பிரதான பணி கூட. ஒரு ஓட்டிங் நடக்கக்கூடிய அந்த நாள்ல வந்து அந்த டேட்டாவை கம்பைல் பண்றது, அந்த ஓட்டிங்கை வந்து பீஸ்ஃபுல்லா நடத்தி முடிக்கிறது, இவிஎம்ஸ் எந்த இடத்துலயும் வந்து மால்ஃபங்க்ஷன் ஆகாம பாத்துக்கிறது, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அவங்களுடைய டாஸ்க் அப்படின்றது வந்து கிளியரா வந்து கட் அவுட் ஆயிருக்கக்கூடிய டாஸ்க். அப்போ இந்த டேட்டா கம்பைல் பண்ணி ஒரு டேட்டாவை 7 மணிக்கு ரிலீஸ் பண்ற ஒரு டேட்டாவுக்கும் 12 மணிக்கு ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு டேட்டாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகள் அப்படின்றது பெரிய அளவுக்கு இருக்கு. அப்படின்னும் போது நிச்சயமா அது பல கேள்விகளை எழுப்பும் இல்லையா? உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 தொகுதிகள்ல இந்த மாதிரி இந்த டேட்டால ஒரு மாற்றம் இருக்கிறது, ஒரு பெரிய ஹியூஜ் வேரியேஷன் இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா உங்களுக்கு வந்து இது சேலம்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 6% வந்து கூடுதலாக அந்த டேட் அந்த இது இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து திருச்சியில ஒரு 3% குறைந்து இருக்கிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சிவகங்கால ஒரு 7% குறைந்திருக்கிறது. அப்புறம் தூத்துக்குடியில 10% குறைந்திருக்கிறது. அப்போ 7 மணிக்கு கொடுத்த டேட்டாவிலையும் 12 மணிக்கு வந்திருக்கக்கூடிய இறுதியான டேட்டாவிலையும் இந்த அளவுக்கு வேரியேஷன் இருந்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தான் வந்து அதற்கு பதில் அளிக்க வேண்டும். ஏன்னா அந்த பதிலை பொறுத்து தான் வந்து இதுல என்ன நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு அது வந்து ஒரு விவாதமாக மாறும். அல்லது அதை ஏற்றுக்கொள்கின்றவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அந்த விஷயத்தை வந்து ஒரு ரீசனபிள் எக்ஸ்பிளனேஷன் இருந்துச்சுன்னா அதுல வந்து அவங்க ஏத்துப்பாங்க. இல்லைன்னா இது வந்து தேர்தல் ஆணையமே ஏற்படுத்திய ஒரு குழப்பமாக தான் இந்த தேர்தல் இது வந்து பார்க்கப்படும். ஏன் அதை தேர்தல் ஆணையம் அப்படி பண்ணாங்க அப்படின்ற பல்வேறு கேள்விகளும் வந்து எழும். ஏன்னா தேர்தல் ஆணையம் மீது ஒரு சந்தேகம் அப்படின்றது இருக்கு. தேர்தல் ஆணையம் மீதான அந்த நம்பகத்தன்மை அப்படின்றது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சிருக்கு. CSDS உடைய சர்வேவே அது சொல்லுது, பல இந்தியர்களுக்கு தேர்தல் ஆணையம் மீது அந்த நம்பிக்கை என்பது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு குறைந்திருக்கிறது. அப்படின்னும் போது தேர்தல் ஆணையம் இது போன்ற தவறுகளோ அல்லது இது போன்ற ஒரு சின்ன குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையில அவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னும் போது இது பெரிய அளவுக்கு பல கேள்விகளை எழுப்பும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்னைக்கு தேர்தல் ஆணையர் பதில் சொல்வார் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அந்த பதில்களை பொறுத்துதான் அடுத்தது என்ன மாதிரியான விளக்கங்கள் வந்திருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்.